தொடர்ந்து மூன்று ஆண்டுகள் நடைபெற்ற இஸ்ரேல் பாலஸ்தீனம் போர் வந்து இப்போ முடிவுக்கு வந்திருக்கு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தலைமையில எகிப்துல இருபது நாடுகள் தலைவர் முன்னாடி பார்த்தீங்கன்னா அமைதி ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாயிருக்கு. இந்த போர் பார்த்தோம்னா இஸ்ரேல் தொடர்ந்து காசா பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை வந்து அநியாயமா கொன்று குவிச்சாங்க. இதுல ஒரு லட்சம் கிட்ட மக்களை வந்து இறந்து போனாங்க. தன்னுடைய சொந்த நாடை விட்டு பிற நாடுகளுக்கு வந்து பாலஸ்தீன மக்கள் வந்து குடியேறினாங்க. மூன்று ஆண்டுக்கு பிறகு இப்பதான் இந்த போர் வந்து முடிவுக்கு வந்திருக்கு. இந்த போர் முடிவுக்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ந்து தங்களுடைய பகுதிக்கு வந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த போரால் அதிகம் பாதிக்கப்படுறது யாருன்னா காசா பகுதி மக்கள், பாலஸ்தீன மக்கள் தான். பலாயிரம் மக்கள் தன்னுடைய சொந்த ஊரை விட்டு, சொந்த நாடை விட்டு பல நாடுகளுக்கு குடியேறினாங்க. அதே போல பல உயிர்கள் வந்து போனுச்சு இந்த போரால. தற்போது இந்த போர் முடிவை வந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து அறிவிச்சாரு. இந்த போரால் காசா பகுதியை சீரமைக்க கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நாலு புள்ளி ஆறு லட்சம் கோடி வந்து செலவாகுமா. கிட்டத்தட்ட காசா பகுதியில் இருக்கக்கூடிய கட்டிடங்கள், வீடுகள் இப்படி இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே இந்த இஸ்ரேல் ராணுவமும் அமெரிக்க ராணுவமும் சேர்ந்துட்டு ஃபுல்லா அழிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட எண்பது சதவீத கட்டடங்கள் ஃபுல்லாவே அழிஞ்சிட்டு. இந்த போர்லாம் ஏற்பட்ட இடிபாடுகளை வந்து சரி பண்றதுக்கு கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆகுமா. இந்த அமைதி ஒப்பந்தத்துல கிட்டத்தட்ட இருபது அம்சங்கள் வந்து கையெழுத்தாயிருக்கு.